அறமுறை இன்பமெனும் அறமுறை இன்பமெனும் அறநெறியே புகழ்ந்த, அறமுறை இன்பமெனும் அறநெறியே புகழ்ந்த ஆதியின் மகனானே சொரியனே வள்ளுவன், ஆதியின் மகனானே சொரியனே வள்ளுவன். திருமலை புகழ்ந்தவர் திருக்குறளே திருக்குறளே திருக்குறளே.
அறப்பொருள் இன்பமென்னும் அறநெறியே புகழ்ந்து ஆதிய மகனான சோதியினோ வள்ளுவன் திருமறை புகழ்ந்தவா. திருக்குறள திருக்குறள திருக்குறளே.
அம்மா தாயே
அம்மா அம்மா
தேனிலும் இனியது செல்வமுதே என்பாய், தேனிலும் இனியது செல்வமுதே என்பாய். திருமலை புகழ்ந்தது திருக்குறளே திருக்குறளே திருக்குறளே.
திருமறை புகழ்ந்தவா திருக்குறள திருக்குறள திருக்குறளே.
அகர முதல் எழுத்தும் அகிலமும் அடக்கும் அன்பே சிவன் என்பது உமையின் விளக்கம். அகர முதல் எழுத்தும் அகிலமும் அடக்கும் அன்பே சிவன் என்பது உமையின் விளக்கம். அரியவர் இரண்டிற்கும் அரியவன் இருள் நீக்கும் குரலுரை விளக்கும், அரியவன் இருள் நீக்கும் குரலுரை விளக்கும், அவற்றை எனக்கு தந்த இவன் தோடு இவன் தோடு முறை காட வகுத்த கூடல், இவன் தோடு இவன் தோடு முறை காட வகுத்த கூடல் திருமலை புகழ்ந்தது. திருக்குறளே திருக்குறளே திருக்குறளே. அன்புள்ள பெரியவர்களுக்கும் அருமை தலைவர்களுக்கும் வருங்கால வருவர்களுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் காலைகளை காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் எதிர்திரும்பும் விவசாய வருகிற மக்களுக்கும் உங்கள் அத்தனை பேர்களுக்கும் மாயக்கண்ணு முடிசாய்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டுமிட்டு பூவாட காரியம்மா தாயணி மறுநாடு வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கு உருணை மேலும் தான் முழக்கு சித்தாங்கு அடைகட்டி தாயே மாரியம்மணி சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூர் கோயில் கொண்டு அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அழைக்கின்றே ஆடி இங்கே வந்திடம்மா, நீ வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே, மலையனூர் அங்காளியே, மாத்தாடு திருசூரியே, குறி சொல்ல வந்திடமா, குறி சொல்ல வந்திடமா, இங்கே குடநகம் தெய்வமா அம்மா மலையனூர் அங்காளியே, மாத்தாடு திருசூரியே, ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேகம் பூஜைகளா. ஆடி வரும் தேரினிலே நீ அசைஞ்சு வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்கள் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கு நுழையிலே கையத்தை வாக்கு சொல்லிடமா,
திருவிளக்கு ஒளியினிலே நீ ஒரு வாக்கு சொல்லிடமா.
திருவிளக்கு நுழையிலே கையத்தை வாக்கு சொல்லிடமா, மாவிளக்கு ஒளியிலே, மாவிளக்கு ஒளியிலே கைய மங்கை குறி சொல்லிடமா, கண்ணம்மா மங்கள்யம் காத்திடமா, மக்கள் குறை தீர்த்திடமா, மங்கள்யம் காத்திடமா, குறை தீர்த்திடமா. ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே கண்ணம்மா மலையனூர் அங்காளியே, அங்காளை சொல்ல வருகிறமா தெய்வமா மலையனூர் அங்காளியே, அங்காளி திருசூலியே. ஆத்தல் அழுத்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தலுக்கு முதல்வனாகி ரிக் யஜுர் சாமம்.
உலகத்தில் முதல் போராக உலகத்தில் காக்கும் மண்ணுலக மக்களை காக்கும் பல அவதாரங்கள் எடுத்திருக்கின்றேன். எப்படி என்றால், முதலாவது அவதாரம் கொண்டது மச்சம், சிம்மம், கூர்மம், வராகம், வாமனம், பலராமன், பரசுராமன், கிருஷ்ணன் சொல்லக்கூடிய 8 அவதாரங்கள் எடுத்து திரேதா திரேதா துவாபுரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகத்திலும் திரேத உலகத்தை வச தேவனுக்கும் தேவகிக்கு மகனாக பிறந்து எதிர் குலத்தில் வளர்ந்து தூர தேசம் என்று சொல்லக்கூடிய தூரின சஷ்டபுரி நாட்டை ஆண்டு வந்த பாண்டு மகராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் 5 பேர் பஞ்ச பாண்டவர் பிறந்தார்கள். தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய 5 பேர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து அவருடைய தந்தையாருக்கு பிறகு தருமனுக்கு மணிமகுடம் சூட்டி அஷ்டமர் நாட்டில் நீதியோடு நேர்மையோடு நாட்டை ஆண்டு வந்தார்கள். அப்படி வாழ்ந்த ஒரு தருணத்திலே பெரியநந்தி மகன் துரியோதன சூழ்ச்சியால், துரியோதன் தாய்மாமன் சகுனியின் சூழ்ச்சியால், கர்ணன் சூழ்ச்சியால் நாடு நகரம் அத்தனை இழந்துவிட்டு அண்ணன் தம்பிகள் காடு வனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அநேகமான வனங்களை கடந்து 8வது வனம் குருவரிசி வனத்தை விட்டு 9வது வனம் ரோமரிசி வனத்தில் நின்று கொண்டு கண்ணாபயம், கிருஷ்ணாபயம், மாய கண்ணாபயம் நடந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன ஆபத்து நேர்ந்ததில்லை. நேரில் சென்று பார்க்க வேண்டும். புறப்படுகிறேன். பாண்டவரை தேடி மேதான் பரந்தாமன் தானே.
பாண்டவர்கள் தேடி ஏதோ மாய கண்ணன்
பாண்டவரை விட்டு மேதான் பரந்தாமன் தானே.
பரவர தேடி ஏதோ மாய கண்ணன்
திருப்பற்கடலை விட்டு ஓடி வர மாய
மனத்தை மீட்டி இறங்கி வாரே
கண்ணா என்று தாவாழைத்தால் முன்பே நின்று காட்டி தருவேன்.
கண்ணா என்று கண்ணா அழைத்தான் முன்னாள் என்று காற்றாழைப்பே.
கண்ணா என்று தாவாழைத்தால் முன்பே நின்று காட்டி தருவேன்.
கண்ணா என்று நான் அழைத்தால் முன்னாள் என்று
பாண்டவரை பாப்பாராக்கி அருகினார் நான் வாழுவேன்.
வந்தவார்கள் காப்பாதாக்கி மாய கண்ணனை நாடப்பே.
ஓட்ட தெரிந்தேனையா ஓடி வர மாய
ஓடி வாரே நாடு.
ஒவ்வொரு வனமாக பாண்டவர்களை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். இதோ அதை சீக்கிரமாக பாண்டவர்களை நேரில் சென்று காட்சி கொடுக்க வேண்டும்.
பாண்டவரை தேடிய மேக நல்ல பரந்தவர் தானே.
பாண்டவர்கள் தேடியெல்லாம் நாங்கள் மாய கண்கள் வழி நடந்து
பாண்டவரை தேடிய மேக நல்ல பரந்தவர் தானே.
பாண்டவர்கள் தேடியெல்லாம் நானும் மாயக்கண்ணல் வழி நடந்து
பகடலை விட்டு மேக நல்ல பரந்தவர் தானே.
பாண்டவர்கள் விட்டு விட்டு இப்போ மாயக்கண்ணல் தான் நடந்து
ஓட்ட நல்ல பெருநடைய நல்ல ஓடிவரேன் மாய கண்ண.
ஒன்றல்ல பெருநடையானாலும் ஓடிவரே மாயக்கண்ணு.
ரோமரிசி வனத்தில் ஓடிவரே மாயக்கண்ண.
நல்ல பெருநடையா ஓடிவரே மாயக்கண்ணு.
ஓடிவரே மாயக்கண்ண.
தமிழ் ஓடிவரே மாயக்கண்ணு.
பாண்டவர் இழுக்கப்பட்டு ரோமரிசி வனத்துக்கு வந்து விட்டு பாண்டவர்களை நேரில் சென்று சந்திக்க வேண்டும். பாண்டவர்களை
கருணை சேரும் பச்சடிலே தேனி போற்றி.
பரவந்த போற்றி கண்ணா பச்சை முக வண்ணா போற்றி.
கருணை பற்றி கண்டோ பச்சடிலே தேனி போற்றி.
பாரந்த மலையால் சீரை கண்ணா மணவாளனே போற்றி போற்றி.
பாரிலங்க சிவாயங்கள் மன்னமனோ போற்றி போற்றி.
அரியணை காத்த தெய்வம் கண்ணா இன்று வந்து காக்க வேணும்.
கல்வனைந்து கண்ணா
கண்ணா பழனினாக்கள் மடக்கூடாமல் கண்ணா பாஞ்சமுள்ள பூஞ்சுனையில்
எங்கள் பாசமுள்ள பூந்துணையில்
பருந்தனுக்கு தாயார் இந்த கண்ணா புண்ணியனே போற்றி போற்றி.
சிலை படை சாயங்கள் மாயக்கண்ணா போற்றி போற்றி.
அன்று என்னை காத்த தெய்வம் கண்ணா இன்று வந்து காக்க வேணும்.
அன்று வந்தது பார்த்தவனாய் இப்போ இன்று வந்து பார்க்க வேண்டும்.
சுற்றி வந்தோம் கண்ணா இன்பமுடன் சரணம் செய்தோம்.
அன்று வந்த இப்போ இன்று வந்து பார்க்க வேண்டும்.
சுற்றி வந்தோம் கண்ணா பாகுடனே சரணம் செய்தோம்.
சுத்தி வரும் கண்ணா பாகுடனே செய்த வேண்டும்.
கண்ணா நாங்கள் கால்பணித்தோம் இந்த வேளை.
சரண
சரணம் சரணம் கண்ணா எங்கள் கால்பணித்தோம் இந்த வேளை. ஹரி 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 கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. கண்ணா கண்ணா கோவிந்தா கோபாலா மதுசூதனா பச்சை நிற மேனியுடனே பாற்கடலே வள்ளி கொண்டவனை இதோ நாங்கள் பாண்டவர்கள் பணிவான வணக்கம் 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 கண்ணா.
பாண்டவர்களே, என்றைக்கு சுகம் மங்களத்தோடு வாழ்ந்திருப்பீர்கள், எழுந்திருப்பீர்கள்.
தர்மனந்தால் நாடு திருப்பங்கடலில் பாம்படிகள் வள்ளி கொண்ட இடத்தில் என்னை நினைத்து கண்ணாவையும் கிருஷ்ணாவையும் மாய கண்ணாவையும் அழைத்து கண்டதை நிரூபிக்க வேண்டும் அல்லவா?
அண்ணா
கண்ணா, தாங்கள் எதற்காக அழைத்தோம் தெரியுமா? அஸ்தினாபுர நாட்டிலே நடந்தது அனைத்தும் தாங்கள் அறிவீர்கள். இருந்தாலும் கூட நாங்கள் எல்லாம் வனத்திலே வந்து கைகளை சாப்பிட்டு வாழ்ந்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த வனத்திலே நாங்கள் வரும்பொழுது ரோமரிசி தேவரை சந்தித்தோம். அவரிடத்திலே சென்று நாங்கள் நாட்டிற்கு சென்றால் அந்த பாவியானவன் பாகம் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா என்று கேட்கும் பொழுது அன்னவர் தெரிவித்தார், நீங்கள் வனவாசம் முடிந்த நாட்டுக்கு சென்றால் அன்னவன் பாகம் கொடுக்க மாட்டான். ஏனென்றால் கர்ணனாகப்பட்டவன் நாளொன்று கைகளை நல்ல எடுத்து ஒரு நாகபாச கணை வளர்த்து வருகிறான். அந்த கணையை வைத்து உங்கள் தம்பி அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்துள்ளான் என்று கூறினார். அந்த நாகபாச கணையை வென்றால் மட்டுமே தான் உங்கள் நாட்டிற்கு நீங்கள் செல்ல முடியும் என்று தெரிவித்திருக்கிறார். நாகபாச கணையை வெல்வதற்கு எதிராயுதம் வேண்டுமே. அந்த எதிராயுதமாகப்பட்டது எங்கே இருக்கிறது என்று தெரியாமல் தான் தாங்கள் அழைத்திருக்கிறோம் கண்ணா. நீங்கள் தான் தக்க உபாயம் கூற வேண்டும் கண்ணா. தர்மனந்தா,
துரியோதனத்தில் சென்று பகடியாடி நாடு நகரம் அத்தனை விளந்து விட்டு ஒவ்வொரு வனமாக கடந்து எட்டாவது வன குருவரிசி வனத்தை விட்டு ஒன்பதாவது வன ரோமரிசி வனத்திற்கு சென்று ரோமரிசி வனத்தை உங்களுடைய பட்ட துயரமெல்லாம் எடுத்து வருகின்ற எண்ணத்தில் ரோமரிசி தேவராகப்பட்டவர் ஐவரில் ஒருவர் அதாவது கர்ணனாகப்பட்டவன் ஒரு நாளொன்றுக்கு பலிகளை நிலமாக கொடுத்து நாகபாசக்கனை வளர்த்து வருகிறான். அந்த நாகபாசக்கனையை வெல்ல வேண்டுமானால் 7 14 யோகத்தில் எங்கேயுமே எதிர்கணை இல்லை.
உண்மைதான் கண்ணா,
எதிர்கணை வெல்ல வேண்டும் என்றால் பரந்தாமனை வரவழைத்து எதிர்கணை எங்கிருக்கின்றது அறிந்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்.
உண்மைதான் கண்ணா.
தர்மனந்தா, அந்த நாகபாசக்கனையை வெல்ல வேண்டுமானால் 7 14 யோகத்தில் எங்கேயுமே எதிர்கணை இல்லை.
கண்ணா, எங்கே இருக்கிறது என்பதை தாங்கள் தான் கூற வேண்டும் கண்ணா.
தர்மனந்தா, அந்த எதிர்கணை வேண்டும் என்று சொன்னால் தாங்கள் ஐவரில் ஒருவன் சடா முடிதளித்து சன்னியாசி போல் ரூபம் கொண்டு மண்ணாசை, மனையாசை, பெண்ணாசை, பொருளாசை நான்காசையும் வெறுத்து பூமியை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா வெள்ளிங்கிரி ஆண்டவா அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகா ஜெய் சங்கரா என்று சிவபெருமானை நாவில் உச்சரித்து வந்தவர்கள் எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
கண்ணா, சரி, அப்படியா? எங்கு செல்ல வேண்டும்?
இந்திரவன நீலவன பழங்கி போற சென்று 91 தவக்கம்பத்தை கட்டி அந்த தவக்கம்பத்துக்கு அருள் பூஜை, குரு பூஜை, சிவ பூஜை என்று சொல்லக்கூடிய பூஜைகள் செய்து முடித்து கம்பத்து மேல் வலதுகால் மண்டியிட்டு இடதுகால் குத்த வைத்து அருந்தவம் செய்து கொண்டிருந்தார் ஈஸ்வரனாகப்பட்டவர். கடைசி நாளாக ஒரு மனம் இறங்கி அவர் இடதுகரத்தில் இருக்கக்கூடிய பாசுபதாசனத்தை கொடுத்து விடுவார். அந்த பாசுபதாசனத்தை பெற்று வந்தால் துரியோதனை வென்று விடலாம், துர்ச்சோதனை வென்று விடலாம், கர்ணனை வென்று விடலாம், அண்ணன் தம்பிகள் ஐவர் தேவி துராபதி 6 பேருமே நாட்டுக்கு சென்று விடலாம். தர்மனந்தா.
கண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? நாகவாச கணையை வெல்ல வேண்டும் என்றால் எதிரே எங்கே இருக்கிறது என்றால் ஈசன் இடதுகையில் இருக்கக்கூடிய பாசுபதாஸ்திரம் மட்டுமே தான் எதிர்கணை. அந்த கணையை வாங்க வேண்டும் என்றால் எப்படி செல்ல வேண்டும் என்று கேட்கும் பொழுது ஐவரில் ஒருவர் ஜடாமுடி தரித்து சன்னியாசி கோலம் கொண்டு பூமியை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை ஆகிய நான்கு ஆசைகளையும் மறைத்து அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா என்ற சிவனின் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டு பூமியை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் இந்திர நீலவனம் பழங்கிப்பாறை சோலையிலே சென்று 91 கம்பத்தை ஊன்றி தவம் செய்தால் ஈசனாகப்பட்டவர் நிச்சயமாக காட்சி கொடுப்பார். அதற்கு பிறகு ஈசன் இடதுகையில் இருக்கக்கூடிய பாசுபதாஸ்திரத்தை பெற்று வந்தால் மட்டுமே அந்த நாகபாச கணையை வெல்ல முடியும் என்று இவ்வளவு சிறப்பாக கூறியுள்ளீர்களே கண்ணா.
ஆம் தர்மனந்தா.
அப்படி என்றால் ஐவருக்கும் மொத்தமான நான் தான். அந்த பகட சாலையிலே பகடை ஆடியவனும் நான் தானே. எனக்கு இப்பொழுது விடை கொடுத்தீர்களால் நான் சென்று தவம் செய்து பாசுபதாஸ்திரத்தை பெற்று வருகிறேன் கண்ணா.
தர்மனந்தா, இது நீ சென்று இந்திரவன நீலவன பழங்கிப்பார் சென்று 91 விளக்கம்பத்தை கட்டு தவம் செய்து ஈசன் இறங்க பிறக்கக்கூடிய பாசத்தை நான் பெற்று வருகிறேன் கண்ணா, எனக்கு விடை கொடுங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றார்.
கண்ணா, உண்மைதான் கண்ணா.
தர்மனந்தா, நீ இங்கிருந்து நீலவன பழங்கிப்பாறை சென்று 91 விளக்கம்பத்தை நட்டு தவம் செய்து ஈசன் இறங்கத்தில் இருக்கக்கூடிய பாசுபதாஸ்திரத்தை பெற்று வரும் பொழுது வழியில் யாராவது அந்த பாசுபதாஸ்திரத்தை தானமாக கொடுங்கள் என்று கேட்டால் உன்னுடைய கருத்தில் இருக்கக்கூடிய பாசுபதாஸ்திரத்தை தானம் செய்துவிட்டு வந்து விடுவாய். நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே நாட்டுக்கு செல்ல முடியுமா? ஆகையினால் தர்மத்தில் சிறந்தவன் உன்னால் முடியாது நினைக்கின்றேன் தருமா.
கண்ணா, நானும் தர்மத்தில் சிறந்தவன் என்பதை இந்த உலகமாய் அறியும். ஆகையினாலே நான் சென்று பாசுவாசத்தை பெற்று வரும் பொழுது யாராவது தானமாக கொடுக்க கூறினால் மனமிறங்கி கொடுத்து விடுவேன், உன்னால் முடியாத காரியம் என்று தெரிவிக்கின்றீர்கள். அப்படி என்றால் எனது தம்பி வீமன் இருக்கிறானே, அவனை அனுப்பலாம் அல்லவா?
பீமா,
எனக்கு விடைகொடுத்திருக்கிறார். சடாமுடி தரித்து சன்னியாசிவால் ரூபம் கொண்டு நீலவன பழங்கிப்பாறை சென்று ஈஸ்வரரை நோக்கி கடுந்தவம் புரிந்து ஈஸ்வரர் இடது கரத்தால் இருக்கும் பாசுபதரை பெற்று வருகிறேன். எனக்கு விடை கொடுத்து அனுப்புங்கள் கண்ணா.
பீமா, உன்னால் தவம் செய்வதற்கு முடியாது என்று இருக்கின்றேன்.
எதற்காக? நான் சிவனுடைய பக்தன், என்னால் ஏன் முடியாது என்று தெரிவிக்கின்றாய்?
பீமா, உன்னால் முடியாது என்று சொன்ன உடனே ஏன் முடியாது, எதற்காக முடியாது என்று கண்கள் சிவக்க கடும் கோபத்துடன் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன். நீ இந்திரவன நீலவன பழங்கிப்பார் சென்று 91 நோக்கமத்தி நட்டு தவம் செய்து கொண்டிருக்கிற எண்ணத்தில் அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர் உன்னுடைய தவத்தை சோதித்து பார்ப்பதற்காக சற்று நேரம் தாமதம் செய்தாலும் கூட ஈஸ்வரன் என்று பாராமல் தாக்க துணிந்துடுவாய்.
கண்ணா,
முன்கோபம் படைத்தவன், பொறுமை இழந்தவன், உன்னால் முடியாது என்று தெரிவிக்கின்றேன் பீமா.
கண்ணா என்ன தெரிவிக்கின்றார்? தவம் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஈஸ்வரன் காட்சி அளிப்பதற்கு காரணமாகும் ஆனாலும் கூட தேவர்கள் என்று பாராமல் ஈஸ்வரன் என்று பாராமல் அன்னவர் மீது சண்டை செய்து விடுவார், உன்னால் முடியாது என்று தெரிவிக்கின்றாயே.
ஆ
ஆகட்டும் கண்ணா, யாரை அனுப்புவது எப்படி அனுப்புவது என்று தாங்களும் என்னுடைய அண்ணனும் பேசிக் கொண்டிருங்கள். நான் பகடகசாலை சென்று வருகிறேன் கண்ணா.
அப்படியே ஆகட்டும் பீமா, சென்று வருவார்.
ஆகட்டும் கண்ணா, ஆகட்டும்.
தர்மனந்தா,
கண்ணா, எனது தம்பி வீமனா முடியாது என்றால் நமது தம்பி நகுலன் இருக்கிறானே, அவனை அனுப்பலாம் அல்லவா?
நகுலனா? நகுலன் குதிரை சவாரியில் மிக்க வல்லவன். அவன் செல்லும் வழியில் ஏதாவது ஒரு குதிரை பார்த்தால் அந்த குதிரை மேல் அமர்ந்து சவாரி செய்து கொண்டிருப்பான். அவன் செல்லும் காரியத்தை மறந்து போவான் தர்மனந்தா. அண்ணவனாலே செல்ல முடியாது இருக்கின்றேன்.
அப்படி என்றால் அனைவருக்கும் இளையவன் சகாதேவன் சாஸ்திரவேந்தன், நாளைக்கு நடப்பதை இன்றைக்கே கணித்து கூறக்கூடியவன். அண்ணனை அனுப்பினால் நிச்சயமாக பாசுபாசத்தை பெற்று வருவான். சகாதேவனை அனுப்பலாமே.
தர்மனந்தா, சகாதேவன் சதா சாத்திரம் அடைத்தவன். அவன் இன்று செல்லலாமா இல்லை நாளை மறுநாள் செல்லலாமா என்று ஜாதகத்தை புரட்டி பார்த்துக் கொண்டிருப்பான். அண்ணவனாலே தவம் செய்வதற்கு முடியாது என்று இருக்கின்றேன் தர்மனந்தா.
கண்ணா, என்ன ஒரு வேடிக்கை! தவம் செய்து பாசுபாசத்தை பெற்று வர வேண்டும் உங்கள் ஐவரில் ஒருவர் என்று தெரிவித்தீர்களே, இப்பொழுது ஒருவரால முடியாது என்று தெரிவிக்கிறீர்களே, என்ன நியாயம் கண்ணா?
ஆம்
தவத்திற்கு யார் செல்வது என்பதை மறைக்காமல் கூற வேண்டும்.
தர்மனந்தா, ஐவரில் ஒருவர் தவத்துக்கு செல்ல வேண்டும் என்று தெரிவித்தேன். ஆனால் நீ கூறியது 4 பேர்த்த பேரை தான் கூறுகிறாய். ஆனால் 4 பேர் தான் நீங்கள் பிறந்தீர்களா?
ஐவர் பிறந்தோம்.
ஏன் ஒருவனுடைய பெயரை சொல்லவில்லை?
அர்ஜுனனை பற்றி இவ்விடத்தில் ஏன் பேசவில்லை என்று கேட்கிறீர்களே, தவத்திற்கு எப்படி செல்ல வேண்டும் என்று தாங்கள் தெரிவித்தீர்கள்.
ஆமா ஆமா, சதா முடியடிக்க வேண்டும்.
எப்படி தெரிவித்தீர்கள்?
சன்னியாசி ரூபம் கொண்டு மண்ணாசை, மணியாசை, பெண்ணாசை, பொருளாசை நான்காசையை வெறுத்து பூமியை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் அரகரா சிவசிவா சம்போ மகாதேவ என்று சிவபெருமானை நாவில் உச்சரித்தனமாக செல்ல வேண்டும் என்று தெரிவித்தேன்.
தாங்கள் கூறியது போல அனைத்து ஆசைகளை மறப்பான். ஏனென்றால் அர்ஜுனன் பெண்ணாசையை மறந்து விடுவானா கண்ணா? அர்ஜுனை பற்றி தாங்களுக்கு தெரியாதா? அர்ஜுனனோ பெண்ணாசை படைத்தவன், பேடி மனம் கொண்டவன். உருளைக்கு சேலை கட்டியிருந்தாலும் அதை அவிழ்த்து ஆனா பெண்ணா என்று பார்க்கக்கூடியவன். ஆற்று மணலை கூட எண்ணிவிடலாம். ஆனால் அர்ஜுனன் மனைவிமார்களை மட்டும் எண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அனைத்து ஆசைகளை மறந்தாலும் கூட பெண்ணாசையை மறந்துவிட்டு அவன் எப்படி செல்வான்? எப்படி சென்று தவம் செய்து பாசுபதத்திலிருந்து பெற்று வருவது? ஆகையினாலே நீங்கள் எவ்வளவுதான் கூறினாலும் அர்ஜுனனால் தவம் செய்யவே முடியாது என்று தெரிவிக்கிறேன் கண்ணா.
தர்மனந்தா, உன்னுடைய தம்பி அர்ஜுன் ஆகப்பட்டவன் பெண்ணாசை முடித்து வந்தான், பேடி வேடம் கொண்டு வந்தான்.
கண்ணா,
ஒரு லட்சம் சேலை கட்டி தரக்கூட ஆனா பெண்ணை என்று அமர்ந்து பார்க்கக்கூடியவன் தான். ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று அவனுடைய மனதில் நினைத்தால் அந்த காரியத்தை செய்து முடிக்கவரை எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்க மாட்டான். அண்ணவனுடைய தவத்துக்கு சிறந்தவன். அது மட்டுமல்லாமல் அண்ணவன் தெய்வீகத்திற்கு தத்துவங்களாக பிறந்தவன். அண்ணவன் ஒருவன் தான் தவத்துக்கு சிறந்தவன். உங்க நான்கு பேரோட தவம் செய்வதற்கு முடியாது நினைக்கின்றேன் தருமனந்தா.
நீங்கள் எவ்வளவுதான் கூறினாலும் அர்ஜுனன் தவத்திற்கு செல்வான் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. இருந்தாலும் கூட அர்ஜுனனோ எனக்காக காய்கறிகள் பறிப்பதற்கு அடுத்த வனத்திற்கு சென்றிருக்கிறான். அர்ஜுனனை வரவழைத்து அவன் தவத்திற்கு சென்றவனா இல்லை என்பதை பிறகு ஆலோசனை செய்து கொள்ளலாம்.
அப்படியே கட்ட தருமனந்தா.
அப்படி ஆட்டம் தம்பிமார்களை அழைக்கின்றேன்.
எதிர்பார்ப்போம்.
தம்பி அர்ஜுனா, ஓடோடி வருவே தம்பி.